ஒருத்தன் இன்னொருத்தனை குத்தி காட்டி குத்தம் சொல்றதுக்கு முன்னாடி கண்ணாடி முன்னாடி அவன் மூஞ்சி அவனே ஒரு தடவை உத்து பார்த்து ஒரு தடவை உள்ளுக்குள்ள கேட்டுக்கணும். இவனை நாம குத்தம் சொல்ல போறோமே, நாம உத்தமனா? நல்லது சார். ஆனா அண்ணனை மாதிரியான கேரக்டர் கண்ணாடி முன்னாடி நின்னாலும் ஒரு தடவை அவனுக்கு அவனே உண்மையா இருப்பான்னு நினைக்கிறிய? அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. அண்ணன் சொல்லுவாரு, எதிர்த்தாப்புல கண்ணாடியில தெரியுறவன் பிராடுகார பயடா, நீ தாண்டா உத்தமே. அண்ணே கண்ணாடி முன்னாடி நிற்கும் போதே சொல்லுவாரு. அதான் அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அதை நாம பேசுறதுக்கு நமக்கு தகுதி இருக்கா, நமக்கு அருகதை இருக்கா அப்படின்னு கேட்டு பார்த்துட்டு ஒரு தடவை நம்மளை நம்மளே கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஆனா நீ வேணா உன்கிட்ட நீயே போய் சொல்லிக்கலாம், ஆனா ஊருகிட்ட போய் சொல்ல முடியுமா? சொல்லுவேன். ஆனா எத்தனை நாளைக்கு அது எடுபடும்? எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லாத்தையும் நம்புவாங்கன்னு நினைக்காதீங்க. கேட்டாப்புல இல்ல, சும்மா சொல்லக்கூடாது. சூர்யா சிவான்னு செம்ம ஷூட்டிங்கா இருக்காரு. அவர் போட்ட போல்ல அண்ணாமலைன்னு நெத்தியில பத்து போட்டு படுத்து கிடக்குறாப்புலையா. பத்து ரூபா.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. அண்ணாமலை அண்ணனை சும்மா சொல்லக்கூடாது. அநியாயத்தை கண்டு அப்படியே பொங்கிடுவார். அண்ணனோட கோவத்தை நான் மதிக்கிறேன். அண்ணனோட கோபம் நியாயமானது. நறுக்குன்னு கேட்டாப்புல நாக்க புடிங்கிற மாதிரி கேட்டார். என்ன கேட்டாரு? அதாவது இவர் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை இருக்கு இல்லையா, அந்த கொலைய எங்களால ஏத்துக்க முடியாது. இப்படி ஒரு படுகொலைய எப்படி பார்த்துக்கிட்டு நாடு, தமிழ்நாடு சும்மா இருக்கும்? அதை அடக்கி இருக்க வேண்டாமா? அதை தடுத்து இருக்க வேண்டாமா? அவங்க பின்னாடி bjp நிற்கும். கொலை பண்ணவங்க பின்னாடி இல்லை, கொலையானார் பத்தியா அவங்களோட குடும்பத்துக்கு பின்னாடி bjp கண்டிப்பா நிற்கும். ஆனா இவ்வளவையும் பார்த்துட்டு கண்டும் காணாம எப்படித்தான் அந்த முதல்வர் போஸ்ட்ல அவர் உட்கார்ந்து இருக்காரு தெரியல. தன்னோட தார்மீக கடமையை மறந்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இவரெல்லாம் ஒரு தலைவரா எப்படித்தான் உட்கார்ந்துருக்க மனசு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீலிங்கை கொட்டி பிசைஞ்சிருந்தாரு ட்விட்டர்ல. பயங்கரமா பிசைஞ்சிருந்தார், சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது. அதை பார்த்தோன்னே எனக்கே அண்ணாமலை அண்ணன் மேல ஒரு மரியாதை வந்துருச்சுன்னு வைங்களேன். இது வரைக்கும் இல்லையான்னு கேட்காதீங்க. இது வரைக்கும் இருந்ததை காட்டிலும் இப்ப எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அந்த மரியாதை என் முதுகுல கொஞ்சம் ஏறி இருக்கு. அண்ணனை பேஸ் பண்ணி வேற எதுவும் இல்லை. ஆனா அதே நேரத்துல அண்ணனோட கேள்வி நியாயமானது, அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இதை அடக்கணும், ஒழிக்கணும், தமிழ்நாடு அரசு அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இந்த இரும்புக்கரம் இரும்புக்கரன்றாங்க இல்லைங்களா, அந்த இரும்புக்கரம் செயல்படணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய விருப்பமும், எல்லாருடைய விருப்பமும் அதுதான். இப்போ இங்க இவர் திருமாவளவன் அண்ணன் அவர் கேட்கிறாரு, இது நியாயமான முறையில விசாரிக்கணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனா எல்லாரும் இப்ப நீங்க கேட்குறீங்க, எல்லாரும் அதையே கேட்கிறாங்க. ஆனா எல்லாரும் கேட்ட ஒரு விஷயத்தை நீங்க வந்து எதையுமே பேசாம எதை வச்சு வாயை ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க? இல்ல எதை வாயில வச்சுட்டு இருந்தீங்க?
இந்த கல்கோனா பால்கோவா அந்த மாதிரி எதையாச்சும் வாய்க்குள்ள அடைச்சு வச்சுட்டு இருந்தீங்களா என்ன? ஒரே கிலோ மறுபடியும் மறுபடியும் இதையே பேசுறேன்னு நினைக்காதீங்க. சூர்யா சிவான்னு நிறைய பேசியிருக்காரு. பட் என்னோட ஒரு கருத்து, நம்ம வடகிழக்கு மாநிலங்கள் மணிப்பூர் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அண்ணாமலை அண்ணனுக்கு அந்த சமயத்துல வந்து என்னாச்சு? காது அடைச்சிருச்சா? கண்ணு அவிஞ்சு போயிடுச்சா? வாய் பொசுங்கி போயிடுச்சா? நாக்கை இழுத்து வச்சு எவனாவது அறுத்து இருந்தானா? இல்ல எழு எழுத படிக்கவே தெரியாம ட்விட்டர் இன்டர்நெட் கனெக்ஷன் எதுவுமே இல்லாம கடலோட ஆழத்துக்கு போயிட்டாரா? இல்ல எங்கேயாவது செத்து வானத்துக்கு போயிட்டாரா? மறுபடியும் உயிர் தெழுந்து இப்போ வந்திருக்காரா? என்னாச்சு? அன்னைக்கு ஒரு வார்த்தை, எப்படி ஒரு பிரதமர் இந்தியாவில இருக்கிறது இந்தியாவுக்கு அவமான கேவலம், இவரெல்லாம் எப்படி பிரதமரா நான் ஏத்துக்க முடியும்? ஒரு மனுஷனாவே எங்களால அவரை பார்க்க முடியாது, எப்படி இவரை பிரதமரா, இத்தனை பேர் மக்களோட தலைவனா நான் எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை. இந்த மாதிரி லென்த்தா லென்த்தா இல்லைனாலும் ஒரு ஷார்ட்டா சின்னதா ஒரு வார்த்தை கேட்டு இருந்தாருன்னா இல்லையா, அவ்வளோ பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இன்னைய வரைக்கும் ஐயாவோட காலு மணிப்பூர்ல லேண்டாச்சா? ஐயாவோட கால் தடம், ஐயாவோட அந்த அருளுக்காக அங்க அவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க வெறியோட. மணிப்பூர் எப்ப ஐயா வருவாரு அப்படின்னு பார்த்து துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போயிட்டு வர ஒரே ஒரு முறை சொல்லி இருந்திருக்கலாம்ல, ஜஸ்ட் ஒன் டைம் ஐயா போங்க, நீங்க நடக்கும் போதுதான் அதை தடுக்கல, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னால தடுக்க முடியலன்னு போயிட்டு ஒரு தடவை அவங்க காலில் விழுந்துட்டு வந்திருக்கலாமே. கேட்டு இருந்தா இன்னைக்கு அண்ணாமலை அண்ணனும் ஆறாவாரமா வரவேற்றிருப்பான், அள்ளி அப்படியே தூக்கி நிப்பாட்டி இருப்பான். அன்னைக்கு அந்த வாயி எங்க மேய போச்சு? கேட்பாங்கல்ல, இல்ல இதெல்லாம் வந்து கேட்பாங்க, சில நேரத்துல கேட்கவும் மாட்டாங்க. ஆனா என்ன கேட்டாலும் எவ்வளவு கேவலமா கேட்டாலும் அங்க அந்த சூடு சொரணு எந்திரிக்கவே எந்திரிக்காது. அயோடின் உடம்புல இருக்கவே இருக்காது. அதுக்கான உணர்ச்சிகள் கொஞ்சம் கூட வசூல்ராஜ் எம்பிபிஎஸ் சொல்லுவாங்க இல்ல, அவங்கள்ட்ட அந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதெல்லாம் சப்ஜெக்டுக்கு வந்து ரத்த அதை இதய துடிப்பு இருக்கு, அசைவு இருக்கு, எல்லாம் இருக்கு, ஆனா பேசாது. அதே மாதிரி தான் கிடப்பாங்க. இப்ப மட்டும் எந்திரிச்சு சாமி ஆடுவாங்கன்னு வைங்களேன், பேயாட்டம் ஆடுவாங்க. இப்ப சூர்யா சிவான் கருத்துக்கு வருவோம். அண்ணன் என்ன சொன்னான்னா அதே தான் அண்ணனும் சொன்னாரு, கரெக்ட். அதாவது தமிழ்நாடு அரசுக்கு அந்த தார்மீக பொறுப்பு இருக்கு, அவங்க அதை கட்டுக்குள்ள கொண்டு வரணும், அடக்கணும், எல்லாம் செய்யணும். நீங்க சொன்னதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, அதை நான் மறுத்து சொல்ல போறது கிடையாது. ஏன்னா அவங்க அதை செய்யணும். ஆனா அதுக்கு முன்னாடி இதை பேசுறதுக்கும் நியாயம் தர்மம் அநியாயம் அட்டூழியம் அதையெல்லாம் கேட்கறதுக்கும் உங்களுக்கு யோகிதை இருக்குதா?
இல்ல எந்த லட்சணத்துல எந்த தைரியத்துல அந்த வாயை நீ ஓபன் பண்றன்னு கேட்கிறார் சார் அண்ணாமலைன்னு நேரடியா கேட்கிறார். அதுவும் எப்படி தமிழிசை அக்கா ஒளிஞ்சு மறைஞ்செல்லாம் பேசல, ஒரு ஓப்பன் இன்டர்வியூல உட்கார்ந்து அங்க இருக்கிறவன் அத்தனை பேரும் அயோக்கிய பைய, that means குற்ற பின்னணி, டீசெண்டா சொல்லணும்னா குற்ற பின்னணி உள்ளவர்கள், அவங்கள போயிட்டு கூட வச்சிருக்காங்களே, எதுக்கு இவங்கள கட்சிக்குள்ள சேர்த்திருக்காங்க? இவங்க என்ன காரணத்தினால இவங்களை இழுத்து இப்ப உள்ள வச்சிருக்காங்க? இவங்கள பக்கத்துல வச்சுக்கிறதுல இவங்களுக்கு என்னையா ஆதாயம்? இதைத்தான் அவங்க ரொம்ப டீசெண்டா கேட்டாங்க. நான் இருக்கிற வரைக்கும் இதை எப்படி வச்சிருந்தேன், இவங்க வந்ததுக்கு அப்புறம் இதை எப்படி வச்சிருக்கிறாங்க, உள்ள எனக்கே போக பயமா இருக்கியா? எதையாச்சும் பேசணும்னா இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நம்மளை ஏதாவது செஞ்சிருவாங்களோன்ற ஒரு நினப்பு அம்மாவுக்கு இருந்திருக்கு, அந்த அம்மாவுக்கு இருந்திருக்கு. அதை வெளியில காட்டிக்காம நான் சூக்கா சொல்லிட்டு போயிடுச்சு. அதைத்தான் இன்னைக்கு சூர்யா சிவன் அன்னைக்கு சொன்னாவள, அவங்க சொன்னது தப்புன்னா நீ ஒண்ணு அவங்கள தூக்கி இருக்கணும், இல்ல அவங்க சொன்னது சரின்னா பேசாம இருந்திருக்கணும். அவரை தூக்கிட்டாங்க இல்ல, ஆனா இது ரெண்டுமே இல்லாம அவங்கள வச்சுக்கிட்டே இல்ல. இப்ப அவர் லிஸ்ட் போறாரு, தமிழிசை அக்கா அந்த லிஸ்ட வேண்டாம். ஏன்னா சூர்யா சிவா அண்ணனும் கேட்டு பார்த்தார், தைரியமான ஆளா இருந்தா அந்த லிஸ்ட, ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற லிஸ்ட வெளியில எடுக்கிறது ரொம்ப சுலபம். ஆனா அப்ப அண்ணன் என்ன சொல்ற, ஒரு லிஸ்ட் எக்ஸாம்பிள் சாம்பிள் பீஸ், இந்த கடைக்கு பேக்கரிக்கெல்லாம் போறப்ப கொஞ்சம் எடுத்து தின்னு பாருங்கம்மா இல்ல, அந்த மாதிரி இதை நீ வச்சுக்க, இது போதும் உன் லட்சணம் என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு வந்து எடுத்து அடிச்சிருக்க. சீர்காழி சத்தியான்னு ஒரு ஆள், அவர் போலீஸ்ல மாடினார். பாஜக சேர்ந்தவர் தான், முக்கியமான ஆள் தான். அவர் பாஜக சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு ஏதோ ஒரு விஷயத்துல போலீஸ்ல மாட்டிக்கிறார். எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல பாவம் சிக்கிட்டார். போலீஸ் புடிச்சிட்டு போறப்ப போலீஸ தள்ளி விட்டு போலீஸ்ல இருந்து எஸ்கேப் அவங்கள அடிச்சு போட்டு தப்பி ஓடி இருக்காரு. இவங்க துப்பாக்கி சூடு நடத்தி தான் போலீஸ், யாரு பாஜகவோட நிர்வாகி, ஆக்டிவ் நிர்வாகி, போலீஸ் அவங்கள சுட்டு பிடிச்சிருக்கு. சுட்டு பிடிக்கிறப்ப ஆளுகிட்ட ஒரு கள்ள துப்பாக்கி வேற இருந்திருக்கு. கள்ள துப்பாக்கி சார், அந்த கள்ள துப்பாக்கியை பிடிச்சி யாரா உனக்கு கொடுத்தாரு கேட்டா பாஜகவோட மாநில பிரிவு வழக்கறிஞர் செயலர் அதை கொடுத்திருக்காரு, ஆல்பர்ட்னு நினைக்கிற அவர் பேரு. அந்த மனுஷன் அதை கொடுத்திருக்காரு. அதான் மொத்தமா இவங்க வெளியில எல்லாம் எந்த பர்ச்சேஸையும் பண்றது கிடையாது. வெளியில போயிட்டு தான் கட்சிக்குள்ளேயே எல்லாத்தையும் இவங்க ஒவ்வொரு பிரிவு வச்சிருப்பாங்கல்ல, துப்பாக்கி பிரிவு, அருவா பிரிவு, கத்தி பிரிவு, பாலியல் பிரிவு, எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்குள்ளேயே நாம என்ன, அதான் ஐயா சொல்லுவார்ல மேக் இன் இந்தியா, அந்த மாதிரி மேக் இன் bjp எல்லாமே. ஏன்னா எந்த ஒரு விஷயமும் ரகசியமும் வெளியில யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது. அதனாலே சொந்தமா எல்லாத்தையும் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சப்ளையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் அத உனக்கு இது வேணுமா, எனக்கு இதை கொடு.
அந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு ஓடி இருக்காங்க சார். இன்னும் எவ்வளவு பேரு அவர் லிஸ்டை எடுத்து அள்ளி போற. நமக்கு முதல்ல அந்த அருகதை இருக்கா? ஒரு யோக்கியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இவ்வளவு ஓப்பனா அந்த அக்கா எடுத்து அடிச்சிச்சு. அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா எவனையெல்லாம் வந்து தூக்கி உள்ள போறதுக்காக தேடிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் ஓடி போய் கமலாலயம் வாசல்ல போய் கதவை தட்டிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அங்க போய் நின்று, ஐயா இன்னைக்கு நீங்க என்னை இங்க பார்க்கலாம், நாளைக்கு நீங்க என்னை உள்ளதா பார்க்கணும், என்னைய உள்ள சேர்த்துக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்க செஞ்சு கொடுப்போம் சொல்லித்தான் சேர்த்திருப்பாங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய ரிஸ்க்ல இருக்கு பாருங்க. இப்போ ஐயா அண்ணாமலை என்ன சொல்றாரு, கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும், அதாவது இந்த வன்முறை, இந்த அக்கிரமம், இதையெல்லாம் வந்து இந்த நாட்டுல இடம் கிடையாது. கரெக்டு, இடம் கிடையாது அப்படின்னா நீங்க கட்சியை கலைச்சு தயவு செய்து போயிடுங்க. ஏன்னா ஒட்டுமொத்த கும்பலும் அங்கேதான் ஒளிஞ்சிருக்குன்றாங்க. அதை பாக்குறப்ப சின்ன புழல்னு செல்லமா அழைக்கிறாங்கய்யா. உங்க ஆபீஸை பாக்குறப்ப இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையடா அப்படின்ற கணக்காத்தான் இருக்குல்ல. இப்ப அண்ணன் சூர்யா அண்ணன் கேட்கிறாரு, இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போனாரு அவரு, இவங்க உள்ளுக்குள்ள நீங்க அவங்க வெளியில பேசுறதுக்கும் உள்ளுக்குள்ள செய்யற செய்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதை அப்படியே திருப்பி போட்டு அடிக்கிறாங்க. அதை இப்ப ஊருக்குள்ள கொலை கொள்ளை கற்பழிப்பு என்னென்ன கருமம் நடந்தாலும் அந்த கருமத்துக்கு பாசா இருக்கிறது இவங்க தான். இவங்க ஆசீர்வாதம் இல்லாம அங்க எதுவுமே நடக்காது. ஒருவேளை பண்றதுக்கு முன்னாடி இவனுக்கு அவனுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் பண்ணதுக்கு அப்புறம் சம்மந்தப்படுத்திக்கிறாங்க. சொன்னாங்களே, ஏன் நாங்க வந்து மறுவாழ்வு மையமா இருக்கக்கூடாதா? எங்களோட வாஷிங் மிஷினா இருக்கக்கூடாதா? நாங்க வந்து தப்பு பண்ணவங்களை திருத்த கூடாதா? தப்பு பண்ணவங்களை திருத்துறதுக்காக இவங்க வந்து அவங்கள உள்ள கூப்பிட்டு வச்சுக்கிறாங்க. இவங்க மேற்கொண்டு நீ இது வரைக்கும் செஞ்சதை இந்த சிவாஜி படத்துல நான் இனிமே வேலை சொல்றேன் செய்யறியா அப்படின்னு சொல்லி ரஜினி கூட்டி போவார்ல, அதே கணக்கு தான். ஆனா ரஜினி பண்ற காரணத்துக்காக இல்லை, இவங்க வசனி பண்ற காரணத்துக்காக எடுத்துக்கிட்டு தனியா போறாங்க. அதாவது சரி, இப்ப சூர்யா சிவான லிஸ்ட் கேட்கிறாரு, நீ அவங்கள இது வரைக்கும் அதான் அந்த கேஸ்ல மாட்டி, அதுவும் சாதாரண கேஸ், பொட்டி கேஸ் எல்லாம் கிடையாது, கெட்டியான கேஸ், குண்டர் சட்டமெல்லாம் சில நேரங்கள்ல பாயுது. அத்தனை பேரும் உட்கார்ந்து இருக்காங்க, உள்ளுக்குள்ள ஓங்கூட தான் இருக்கிறாங்க. அவங்கள என்னைக்காவது இது வரைக்கும் நீ வெளியில விரட்டி இருக்கியா? இல்ல சேர்க்க மாட்டோம், கட்சியில சேர்த்தது தப்பு, தயவு செய்து எங்களை மன்னிச்சிருக்க, இனிமே இவங்க இங்க இருக்க மாட்டாங்க, அறிக்கையாவது கொடுத்தியா? எதையும் நீ செய்ய மாட்ட, எல்லாத்தையும் நீனே வச்சுக்குவ, வேணுன்றதெல்லாம் உனக்கு வேணுன்றதெல்லாம் அவங்கள வச்சு சாதிச்சுக்குவ, உனக்கு வேண்டாதவங்கள அவங்கள வச்சு சோதிச்சுக்குவ, அதுக்கப்புறம் ஆவுன்னு அறிக்கையை தூக்கிட்டு ஓடி வந்துருவ இல்ல அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறார். நான் கேட்க மாட்டேன், அவர் அண்ணன் கேட்கிறார். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு உண்மையில சூர்யா சிவானு இந்த ஆருத்ரா கேஸ பேசணும்னு ஆசை.
ஏன்னா இன்டெப்தா சில பேருக்கு தான் ஆருத்ரால என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியும். ஏன்னா இப்ப சுத்தி முத்தி இப்ப ஆம்ஸ்ட்ராங் கேஸ் ஆருத்ரால வந்து நிக்குது. ஆற்காடு சுரேஷோட முடிச்சிடலான்னு பார்த்தாங்க, பட் அது முடிக்க முடியல. அது அப்படியே தள்ளி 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 ஆருத்ரா வரையும் வந்து நிக்குது. ஆருத்ரால அப்ப ஆரம்பிக்கிறப்பயே சின்னதா பொறி தட்டுறப்பயே அண்ணாமலை அண்ணனை அப்படியே அத்தனை பேரும் திரும்பி பார்த்தாங்க. அண்ணாமலை அண்ணனை தான் பார்த்தாங்க. ஆனா பேர் அடிப்படல. இப்ப எப்படி இந்த ஆற்காடு சுரேஷ் கேஸ்ல ஆம்ஸ்ட்ராங்கோட பேரே கிடையாது, இல்லைனாலும் அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு நினைக்கிறாங்களோ, அதே மாதிரி ஆருத்ரா கேஸ்ல அண்ணாமலை அண்ணன் தான் அத்தனைக்கும் காரணம். இதுல எவ்வளவு அடிச்சாங்களோ சரி பாதிய சாருக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க தனியா வேற எடுத்துட்டு போறாங்க. ஸோ இந்த ஆருத்ரா கேஸை உள்ளேந்து கலப்புனா மேபி நூலை பிடிச்சிட்டு போகும்போது அந்த பக்கம் உட்கார்ந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அண்ணன் அண்ணாமலையா கூட இருக்கலாம் அப்படின்னு சில பேர் தனியா அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அதான் இந்த என்டையர் சப்ளை திருநெல்வேலியிலேருந்து வந்தான்றாங்க, அங்கேருந்து வந்தான்றாங்க, இதுக்கு அத்தனையும் டிக்கெட்டு போட்டு கொடுத்து கூட்டிட்டு வந்தது அவரா கூட இருக்கலாம் சொல்றாங்கப்பா எல்லாத்தையும். என்ன ஆனா சூர்யா சிவான்னு இன்னும் அந்த லெவலுக்கு உள்ள போகல, கண்டிப்பா போவாரு, வெயிட் பண்ணுங்க. தோண்டி எடுத்து வெளியில அப்படியே பிடிச்சி தலையில அந்த ஆட்டை சதையோட தொங்க விடுவாயில கொக்கியில மாட்டி அந்த கணுக்கால பிடிச்சி மாட்டி வரட்டு இழுக்கத்தான் போறாப்புல பாருங்க. அண்ணாமலை அண்ணே கத்தத்தான் போறாரு. மே வரும், அவசியம் வரும், அத்தனை பேருக்கும் வரும். பட் ஆனால் அவர் சொன்னது கடைசியில ஒரே ஒரு விஷயம்தான், உன் கட்சியில உள்ளுக்குள்ள எவ்வளவு வந்து பித்தலாட்டம் பண்ணவங்க, ஃப்ராடு பண்ணவங்க, வெளியில தெரிஞ்சா மக்களுக்கு ஆபத்தா இருக்கிறவங்க எவ்வளவோ பேரு புடிச்சு உள்ள போட முடியாம அத்தனை பேரையும் இழுத்து நீ வச்சிருக்க, அவங்க லிஸ்ட்டை வெளியில விடுவியா, இல்ல அவங்களத்தையும் உன் ஆபீஸ்ல இருந்து வெளியில தள்ளுவியா? அவர் கேட்கிறாரு, அவருக்கு பதில் சொல்லிட்டு அடுத்து எந்த வழியா இருந்தாலும் பாருங்க. நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.